வணக்கம். 2025 ஜனவரி 14 இனிய தமிழர் திருநாளாம், அறுவடை திருநாளாம் பொங்கல் திருநாளிலே அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்றைய அறிக்கையில அத்தியாயம் 21 2025 இந்திய பருவமழை, இந்திய வானிலை எப்படி இருக்கும், 2025 இந்நாட்டின் வளர்ச்சிக்கு வழி செய்யுமா, விவசாயிகளின் ஏற்றத்திற்கு ஏற்புடையதாக அமையுமா என்கின்ற குறித்த ஆய்வறிக்கை. கண்டிப்பாக இது ஏற்புடையதாக அமையப் போகிறது. விவசாயிகளுக்கு ஒரு ஏற்றத்தை தரும் ஆண்டாக 2025 இருக்கும் என்று அறிவியல் பூர்வமாக ஏற்கனவே பல்வேறு வானிலை அமைப்புகள் மற்றும் கடல் நீரோட்டம், வெப்பம் மற்றும் அதாவது லானினா அமைப்பு, ஐஓடி அமைப்புகள் எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ஆண்டு மழைப்பொழிவு பற்றாக்குறைக்கு வாய்ப்பில்லை. சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தான் பொழியும். ஆனால் 75% இடங்களிலே இந்திய நாட்டின், அதாவது பருவமழை நாட்டின் முதுகெலும்பு, நாட்டின் ஆணிவேர், நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பருவமழை என்பது மிக ஆதாரமாக இருக்கிறது. அந்த ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு வழி செய்யக்கூடிய மழை பொழிவு இந்த ஆண்டு கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் இருக்கும். அதன் அடிப்படையில் ஜனவரி முதலே குளிர்கால மழைப்பொழிவு தொடங்கியே சராசரிக்கு கூடுதலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தமிழ்நாட்டிலே எதிர்பார்த்த இந்த மழைப்பொழிவு ஜனவரியில இன்னும் இருக்கிறது என்றாலும் வரக்கூடிய நாட்களிலே அதை சமன் செய்யும் என்று எதிர்பார்ப்புடன் வர நாட்டின், அதாவது பிற மாநிலங்களிலே சராசரிக்கு கூடுதல் குளிர்கால மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நினைவுபடுத்தி இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். உலகத்தில் நூற்றுக்கணக்கான, அதாவது வல்லரசுகளின் வானிலையாளர்கள் உட்பட பலர் சவால்களை சந்தித்து வருகின்றனர். கணிக்க முடியாத வானிலை காரணிகள், அதாவது வானிலை அமைப்புகளிலே திடீர் மாறுபாடுகள், திடீர் திடீரென்று காற்றை எடுத்தல், காற்றை வழங்குதல் என்று அருகருகே நிறைய நிகழ்வுகள் உருவாகி காற்றை மாற்றி அமைத்து கொண்டு கணிக்க முடியாத வானிலையை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் அவர்கள் திறனை விட அவர்கள் அறிவிக்கும் அறிவிப்பிற்கு, அதாவது நம்மிடையே இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை வைத்து இந்த அளவிற்கு ஓரளவிற்கு சொல்ல முடிகிறது என்பதை நினைக்கும் பொழுது மகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரத்தில் உலக வானிலையாளர்களுக்கு கடும் சவால் 2024 கொடுத்தது. இனிமேல் எல்லா ஆண்டுகளுமே சவால் நிறைந்த ஆண்டுகளாகத்தான் இருக்கும். 2024க்கு முன் 2024க்கு பின் என்று கூறும் அளவிற்குத்தான் வானிலை அமைப்பு இனிமேல் அமைய போகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் இந்த 2025 கண்டிப்பாக பற்றாக்குறை மழைக்கு வழி இல்லை. அனைவருக்கும் ஏற்ற மழை, சராசரிக்கு கூடுதல் மழை பொழிவு கண்டிப்பாக பொழியும். அதாவது ஒட்டுமொத்த நாடெங்கும் சராசரியாக பார்க்கும் பொழுது சராசரிக்கு கூடுதல் மழை. ஒரு சில இடங்களில் மழை பொழிவு ஒதுக்கலாம். இப்போ தமிழ்நாட்டிலே கடந்த வடகிழக்கு பருவமழை, இப்பொழுது தொடர்ந்து கொண்டிருக்கூடிய இந்த வடகிழக்கு பருவமழையோட குளிர்கால மழைப்பொழிவு எல்லாம் சேர்த்து பார்த்தால் கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தான் பொழிந்திருக்கிறது. ஆனால் ஓரிரு மாவட்டங்களிலே அந்த நேரத்தில் அந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் பொழியவில்லை, ஆனால் தென்மேற்கு பருவமழை காலத்தில் பொழிந்திருக்கிறது. அந்த புள்ளி விவரத்திற்குள் எடுபடவில்லை, ஆனால் பிற பகுதிகளில் எடுபட்டிருக்கிறது. அதாவது சுமார் 80% பகுதிகளுக்கு மேல் நிறைய மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. ஒரு 20% இடங்களிலே பற்றாக்குறை மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை காலத்தில் கொடுத்திருந்தாலும் அதை சமன் செய்யும் வகையில் ஏற்கனவே மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது என்பதை நினைவுபடுத்தி வரக்கூடிய 2025 அதேபோல் ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது சராசரிக்கு கூடுதலாகவும் ஓரிரு இடங்களில் குறைவாக இருந்தாலும் ஒப்பிடும் பொழுது பெரும்பாலான இடங்களிலே கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் மழை பொழிவுதான் பொழியும் என்பதில் மாற்றமில்லை. தற்பொழுது குளிர்கால மழைப்பொழிவாக பொழிந்து கொண்டிருக்கூடிய இந்த நிகழ்வுகள் அமைப்புகள் எல்லாமே வட இந்திய நிலப்பகுதிகளுக்கு வழக்கத்திற்கு மாறான குளிரையும் மழை பொழிவையும் கொடுத்து வருகிறது. அரபிக்கடலோரம் இந்த நேரத்தில் எப்பொழுதுமே மழை பொழியாது. தற்பொழுது மகாராஷ்டிராவில் கனமழை, குஜராத்தில் மழை, மகாராஷ்டிராவில் மழை, இன்னும் பல இடங்களிலே மழை பொழிவு பொழிந்து வருகிறது. அதே போல தமிழ்நாட்டிலும் நேற்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் கூட நல்ல மழை பொழிந்திருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதியெல்லாம் கூட 2 சென்டிமீட்டர் வரை மழை பொழிந்திருக்கிறது. நேற்றைய மழைப்பொழிவு எதிர்பார்த்த அளவு இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்திருக்கிறது. பெய்யாத இடத்திலே இது தவறான வானிலை அறிக்கை என்றும் பெய்த இடத்தில் சரியாக இருக்கிறது என்றும் சொல்லக்கூடிய அளவிலே இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக தகவல்களை திரட்டி பார்த்தால் புரியும். தகவல்களை திரட்டாமல் தன் ஊரை மட்டும் நினைத்து கொண்டு பார்க்கும் பொழுது ஒருவருக்கு பிளஸ் ஆகவும் ஒருவருக்கு மைனஸ் ஆகவும் தெரியும். ஆகவே கண்டிப்பாக நேற்றைய மழைப்பொழிவு பரவலாக பொழிந்திருக்கிறது.
எதிர்பார்த்த ஒன்றுதான். கர்நாடகா, ஆந்திர, கேரள எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவு கிடைத்திருக்கிறது. இன்றைக்கும் நாளைக்கும் கிடைக்க இருக்கிறது. 16ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் ஆங்காங்கே. அடுத்த நிகழ்வு 19, 20 வரை இருக்கிறது. மேலும் அடுத்த நிகழ்வு 29, 30 தேதிகளில் வர இருக்கிறது. இடைவெளியும் இருக்கும், இடையூறு தரும் குளிர்கால மழைப்பொழிவும் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்படித்தான் நாடெங்கும் மழைப்பொழிவு காற்று சுழற்சி காரணமாக, மேற்கத்திய இடையூறு காரணமாக நாடெங்கும் மழைப்பொழிவுகள், குளிர்கால மழைப்பொழிவுகள் தொடர்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதத்திலும். கண்டிப்பாக மார்ச் 21ஆம் தேதி சூரியன் குத்துக்கதிர் வந்த பிறகு காற்று சுழற்சியின் எண்ணிக்கை கூடுதலாகும். கண்டிப்பாக இது வழக்கத்திற்கு மாறாகத்தான் இருக்கும். காற்று சுழற்சி தற்பொழுது வளிமண்டலம் சாதகம் இல்லாத காரணத்தினாலே எல்லா நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே இலங்கைக்கு தெற்கே பயணிக்கிறது. ஆனால் கடல் வெப்பம் சாதகமாகவும் கடல் நீரோட்டம் சாதகமாகவும் வழக்கத்திற்கு மாறான நீரோட்டம் அரபிக்கடலில் உருவாகி இருக்கிற காரணத்தினாலே கண்டிப்பாக மார்ச், ஏப்ரல், மே காற்று சுழற்சி மழை பொழிவுகள் படிப்படியாக அது தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக மாறி ஏப்ரல் மேயில இரண்டு வலுவான நிகழ்வுகளால் நிறைய மழைப்பொழிவு தருவதற்கு சாதகம் இருக்கிறது. இதில் மாற்றம் பெரிதாக இருக்க வாய்ப்பில்லை. ஆணித்தனமாக அடித்து சொல்கிறேன், ஏப்ரல் மே கோடை மழை கனமழை இருக்கிறது. 2 மாதம், அதாவது 60 நாளிலே மாதத்திற்கு 4 4 நாட்கள், 2 மாதத்தில் குறைந்தது 8-10 நாட்கள், 60 நாளில் ஒரு 10 நாள் கண்டிப்பாக நல்லதொரு மழைப்பொழிவு ஏப்ரல் மேயிலே கொடுக்க போகிறது. மீதம் இருக்கக்கூடிய 50 நாளிலே இடையிடையே மழை குறுக்கீடுகள், காற்று சுழற்சி மழைப்பொழிவுகள், வெப்பசலன மழைப்பொழிவுகள் எல்லாமே இருக்கும். இவையெல்லாம் கோடை விவசாயத்திற்கு ஏற்ற மழைப்பொழிவாகத்தான் இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக கோடையில் மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது. அது அனைவருக்கும் சீராக நாம் நினைக்கும் பொழுது மட்டும் கொடுக்காது. பண்ணை குட்டைகளில் சேமித்து தேவைப்படும் பொழுது நாம் பயன்படுத்திக் கொள்வதற்கு நாம் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டால் மட்டுமே அது சீரானது ஒரு மழைப்பொழிவாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது மாதத்தில் பெய்ய வேண்டிய மழை நாளே நாளில் பெய்யும், 60 நாளில் பெய்ய வேண்டிய மழை 8 நாளில் பொழிந்துவிடும். ஆகவே இப்படி சீரற்ற வானிலை இருக்கும். ஆனால் தேவையான மழைப்பொழிவு தேவைக்கு அதிகமாக குறைந்த நேரத்தில் அதிகமாக பொழிந்துவிடும். இதை நாம் சமாளிப்பதற்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமைத்து கொண்டால் 10% இடத்துல நாம் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமைத்து கொண்டால் அந்த 10% இடத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் 90% இடங்களுக்கு தேவைக்கு பாய்ச்சுவதற்கு அது கை கொடுக்கும் என்பதை நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். இதே போல்தான் நாடெங்கும் கோடை மழைப்பொழிவு சிறப்பாக இருக்கிறது. அதாவது தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன் மே ஜூன் மாதங்களிலே, அதாவது ஏப்ரல் மே தமிழ்நாட்டிலும் மே ஜூன் மாதங்களிலே பிற வட மாநிலங்களிலும் கோடை மழை சிறப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக கோடை மழையில் இடிமின்னல் கூடுதலாக இருக்கும், அது வேற விஷயம். இடிமின்னல் கண்டிப்பாக இருக்கும். கார்பன் குவிதல் கடந்த சில ஆண்டுகளை விட 2024 கூடுதலானது கார்பன், 2025 கார்பன் மிகவும் கூடுதலாகி இருக்கிறது. நேற்று இணைத்துள்ள வரைபடத்தில் அதை தெளிவாக சுட்டி காட்டியிருக்கிறேன். இமயமலை அடிவாரத்தில் குவியக்கூடிய கார்பன் வரக்கூடிய கோடை மழையில இடிமின்னலை அதிகரிக்கும். கண்டிப்பாக இதுவரைக்கும் இடிமின்னலால் இறந்தவர்களின் எண்ணிக்கை வரக்கூடிய கோடை மழையில கூடுதலாகும் என்பதுதான் இப்படிய ஒரு அச்சமூட்டும் செய்தியாக இருந்தாலும், ஆனால் மழைப்பொழிவு விவசாயிகளுக்கு ஏற்றம் தரும் மழைப்பொழிவாக இருக்கும். இன்னும் நீங்கள் விவசாயம் முழுமையான ஏற்றம் பெற பண்ணை குட்டைகள் அமைத்து மழைநீரை சேகரித்து தேவைக்கேற்ப பயன்படுத்தி ஆண்டு முழுவதும் விவசாயம் செய்யும் அளவிற்கு இயற்கை அமைப்பில் நாம் சில அவர்களுக்கு தேவைக்கேற்ப நாம் ஒரு இயற்கை அமைப்பில் மாற்றம் ஏற்படு, அதாவது இயற்கை அமைப்பை, அதாவது இயற்கையோடு இணைந்த ஒரு இயற்கை அமைப்பை பண்ணை குட்டை போன்றவற்றை அமைத்து மழைநீரை சேகரித்து பயன்பெற கேட்டுக்கொள்கிறேன். தென்மேற்கு பருவமழை காலம் என்பது ஜூன் மாதம் 1ஆம் தேதி கேரளாவிலே தொடங்கும். ஆனால் இந்த ஆண்டு மே மாத இறுதியிலேயே தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருக்கிறது. கண்டிப்பாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதத்தில் தொடர்ச்சியானதொரு மழைப்பொழிவு கேரளா, கர்நாடகாவிற்கும் ஒட்டுமொத்த அனைத்து மாநிலங்களுக்கும் ஜூலை 15 வரை வழக்கமாக தென்மேற்கு பருவமழை பாகிஸ்தான் எல்லையோரம் முன்னேறி சென்று தொடங்கும். ஆனால் இந்த ஆண்டு ஜூலை 1ஆம் தேதியே முன்கூட்டியே தொடங்கிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக 30 நாளில் நாட்டின் பருவமழை மிகச் சிறப்பாக அமைந்துவிடும் ஜூன் மாதமே. ஆகவே இந்த ஆண்டு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதத்திலேயே தேவையான மழைப்பொழிவு ஒட்டுமொத்த தென்மேற்கு பருவமழை காலத்தில் செப்டம்பர் வரை கிடைக்கக்கூடிய மழை ஜூன், ஜூலை, ஆகஸ்டிலேயே கிடைத்துவிடும். நாடெங்கும் பருவமழை கண்டிப்பாக சராசரிக்கு மிகுதியாக இருக்கும். தாழ்வான பகுதிகளில் மட்டும் பாதிக்கும் மழைப்பொழிவுகள் அமையும். மேக வெடிப்பு மழை போன்ற, அதாவது ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர் மழை பொழிந்தால் அது மேக வெடிப்பு மழை. அப்படிப்பட்ட மேக வெடிப்பு மழைப்பொழிவுகள் வட இந்தியாவில் பல இடங்களிலே இருக்கும். அதாவது இந்த ஆண்டு குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு பொழியக்கூடிய இடங்கள் நிறைய இருக்கும். ஒரு மாதத்தில் பொழிய வேண்டிய மழை ஓரிரு நாட்களிலேயே பொழியும். அந்த அளவிற்கு இயற்கை மாற இருக்கிறது. ஆகவே மழை பொழியும், சராசரிக்கு கூடுதலாக பொழியும். ஆனால் வறட்சி என்பதற்கு இந்த ஆண்டு வேலை இல்லை. ஆனால் எல்லா மாநிலங்களுக்குமே சராசரிக்கு கூடுதல் மழை பொழியும். தேவைக்கு கூடுதலாக பொழிந்த மழையை வீணாக கடலுக்கு அனுப்பாமல் சேமித்து ஒவ்வொருவரும் தங்கள் பண்ணை குட்டைகளில் சேமித்து சீராக பயன்படுத்தி கொள்ள, நிலத்தடி நீரை செறிவூட்ட நாம் இயற்கையோடு இணைந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தென்மேற்கு பருவமழை நாடெங்கும் விவசாயத்திற்கு ஏற்ற மழை, உற்பத்தியை பெருக்கும் மழை கண்டிப்பாக அமையும். அது பல இடங்களிலே சராசரிக்கு கூடுதலாகத்தான் இருக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. அதனைத் தொடர்ந்து அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம் பெய்யக்கூடிய வடகிழக்கு பருவமழையின் தொடக்கம் முன்கூட்டியே இருக்கும். அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி வாக்கிலேயே வடகிழக்கு பருவமழை இந்த 2025ஆம் ஆண்டு தொடங்கிவிடும். ஆக வடகிழக்கு பருவமழையும் தென் மாநிலங்களுக்கு சிறப்பாக அமையும். கடலோர மாநிலங்களின் கடலோர பகுதிகளுக்கு, அதாவது ஆந்திர பிரதேசம், ஒடிசாவிற்கு, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை கொடுக்கும். கடந்த ஆண்டு போலவே கடலோர மாநிலங்களின் கடலோர பகுதிகளுக்கு சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டிற்கான மழை. 2025 வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டிலே கண்டிப்பாக கூடுதலாக கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை அணைகளை முன்கூட்டியே நிரப்பிவிடும். தென்மேற்கு பருவமழையால் அணைகள் தொடர்ந்து நிரம்பியே இருக்கும். வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக இந்த ஆண்டு கடலோர மாவட்டங்களிலே சராசரிக்கு கூடுதல் இருக்கும். உள் மாவட்டங்களிலே சராசரி மழைப்பொழிவு அனைவருக்குமே, அதாவது கடலோரம் அதிகமாக பொழியும் பொழுதுதான் உள்ளே சராசரியாக கிடைக்கும். இந்த ஆண்டு கடலோரம் அதிகமாக கண்டிப்பாக இருக்கும், உள்ளே சராசரி மழைப்பொழிவு குறைந்தபட்சம் இருக்கும். ஆகவே அனைத்து மாவட்டங்களுக்கும், உள் மாவட்டங்களுக்கும், கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர மேற்கு மாவட்டங்களுக்கும் நல்லதொரு வடகிழக்கு பருவமழை 2025 அமையும் என்பதில் மாற்றமில்லை. இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை வைத்துத்தான் அறிவிக்கிறேன். கண்டிப்பாக லானினா அமைப்பு இன்னும் ஓராண்டுக்கு தொடரும். ஐஓடி நெகட்டிவாக இருந்தாலும் அது நடுநிலையாக இருந்தாலும் எல்லாமே கை கொடுக்கும் பருவமழைக்கு. ஆகவே இருக்கக்கூடிய கடல் வெப்பம், நீரோட்டம் எல்லாமே பருவமழை, கோடைக்கால மழை எல்லாவற்றிற்குமே சாதகமாக அமைய இருக்கிறது என்பதை தெரிந்து நீங்கள் வரக்கூடிய ஆண்டில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவை சேமித்து நம்முடைய விவசாயத்திற்கு தேவைக்கேற்ப பயன்படுத்தி ஆண்டு முழுவதும் விவசாயம் செய்வதற்கும் சீரான ஒரு மழைப்பொழிவு கிடைக்காவிட்டாலும் கிடைக்கும் மழைப்பொழிவை சீராக நாம் பகிர்ந்து பயன்படுத்தி கொள்ள ஏற்ற அமைப்பை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுதான் இந்த பொங்கல் தினமாம் உழவர் தினானிலே உங்களுக்கு ஒரு சிறப்பு தகவலாக அறிவிக்கிறேன். கண்டிப்பாக 2025 நிறைய மழைப்பொழிவுக்கான ஆண்டு தான் 2025. 2025 கிடைக்கக்கூடிய மழைப்பொழிவை நீங்கள் ஆண்டு முழுவதும் பயன்படுத்தி கொள்வதற்கு ஏற்ப அனைத்து மாவட்டங்களிலும், அதாவது எப்பொழுது சிலருக்கு கோடையில் நிறைய மழை பெய்யும், சிலருங்களை தென்மேற்கு பருவமழை காலத்தில் நிறைய மழை பெய்யும், சிலருக்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில் நிறைய மழை பெய்யும். எப்பொழுது பொழிந்தாலும் அதை நாம் சேமிக்க எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க இந்த ஆண்டிலிருந்து நாம் சபதம் எடுப்போம். 10% இடத்துல கண்டிப்பாக பல்லை கடித்து கொண்டு நிலம் வீணடிக்கப்படுகிறது, விவசாயம் நிலம் வீணடிக்கப்படுகிறது என்று மட்டும் நினைக்க வேண்டாம். அந்த 10% இடம் பண்ணைக்குட்டை இடம், 90% இடத்திற்கு பாசன வசதி தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். எதிர்காலத்தில் குறைந்த நேரத்தில் அதிக மழை பொழிவு தான் கொடுக்கும். குறைந்த நேரத்தில் பொழியும் மழை வீணாக கடலுக்கு அனுப்பும் பழக்கத்தை நாம் மாற்றி பண்ணை குட்டைகள் மூலம் சேமித்து சீராக பயன்படுத்தி ஆண்டு முழுவதும் விவசாயம் செய்து கொள்வதற்கு, ஆண்டு முழுவதற்கு நாம் தேவைக்கேற்ப பயன்படுத்திக் கொள்வதற்கு பண்ணை குட்டைகளை அமைக்க வேண்டும் என்கின்ற விழிப்புணர்வை இந்த பொங்கல் திருநாளிலே உங்களுக்கு மீண்டும் மீண்டும் உறுதிபட வழங்குகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து, வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். வானிலை விவசாயிகளின் துணை. அப்டேட்ஸ் அறிந்திடுங்கள், இணைந்திருங்கள். நன்றி.